இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
சொன்னதை நீங்க செய்ய ஆரம்பிச்சா நீங்க விரும்பினாலும் இல்லைனாலும் உங்க வாழ்க்கையில நடக்கிறத பார்க்க கற்பனை செய்ய முடியாது. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுக்கு பிடிக்கலனாலும் அது நடக்கும். நான் ஜாய்ஸ் மேயர். நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் காலையில நான் எழுந்தப்போ, அந்த நாள் அப்படித்தான் இருந்துச்சு. அன்னைக்கு நான் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இல்லைன்னா மோசமான மனநிலைக்கு போயிருப்பேன். அன்னைக்கு காலையில் நான் காஃபி குடிச்சிட்டே இருந்தப்போ சின்ன சோகம் நிறைஞ்ச எண்ணங்கள் என்னுடைய மனசுக்குள்ள மெல்ல மெல்ல வந்துக்கிட்டே இருந்துச்சு. வேலை வேலை வேலை, நான் செய்கிறதெல்லாம் வேலை மட்டும்தான். அப்போ தேவன் என் உள்ளத்தில் தெளிவாக பேசி அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஜாய்ஸ், உன்னோட வாழ்க்கை நீ எப்படி வடிவமைக்கிறியோ அப்படிதான். நான் உடனே அந்த செய்தியை ஒரு சேர தயார் பண்ணேன். ஏன்னா தேவன் என்ன சொல்ல நினைக்கிறாருன்னு எனக்கு நல்லா புரிஞ்சுது. நீ விரும்பினா உனக்கு கொடுக்கப்பட்ட நாளை மோசமாக கூட வாழலாம், ஆனால் அது உனக்கு அவசியம் இல்லைன்னு சொன்னார். புரிஞ்சுதா? எனக்கு தெரியுது என்ன செய்யணும்னு. வருத்தப்பட ஆரம்பிக்கிற நிமிஷத்தில் அடுத்து செய்ய வேண்டிய விஷயம், வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கும் தேவனுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். ஏன்னா அந்த தவறான எதிர்மறை எண்ணங்கள் தான் பிசாசு உங்கள் மனசுல விதை போட முயற்சிக்கும் விஷயங்கள். அவைகளை தொடர்ந்து யோசிக்கும் போது அதுதான் அதுக்கு தண்ணீர் ஊத்துற மாதிரி. அது உங்க உணர்ச்சிகளையும் உங்க வாயிலேருந்து பேசுற வார்த்தைகளையும் பாதிச்சிடும். இதனால உங்க நாள் அன்னைக்கு மோசமான நாளாயிடும். அதனால நீங்க அதை அனுமதிக்க அவசியம் இல்லை. வீணா செலவு பண்ண நமக்கு நாட்கள் இல்லை. ஆக இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் அதை உருவாக்குவது பொறுத்ததுன்னு மூன்று பகுதி தொடர நடத்திருக்கேன். இதில் சில நல்ல விஷயங்களை பார்க்க போகிறோம். கூடவே புதுசாக டேவ் கதையும் சொல்கிறதுக்கு நான் ஆயத்தமாக இருக்கேன். அதுக்கு சரியான தருணம் வாய்க்கும்போது ஒரு கட்டத்தில் அது வெளிவரும்னு நான் நிச்சயமாக நம்புவேன். முதலாவது, நம்ம எல்லாரும் நல்ல வாழ்க்கை வாழணும்னு தேவன் விரும்புகிறாரு. வேதம் நமக்கு சொல்லுது, நம்ம ஒவ்வொருத்தரும் மூன்று வெவ்வேறு மொழிபெயர்ப்புகள்லேருந்து யோவான் பத்து பத்தை நான் உங்களுக்கு இப்போ வாசிக்க விரும்புகிறேன். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். அவங்க கனவுல கூட நினைக்காத அளவுக்கு சிறந்த வாழ்க்கை. இதுதான் நற்செய்தி. விரிவாக்க வேதாகமத்தில் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் மட்டுமே வருகிறான். அவர்கள் வாழ்வை பெறவும் அதை முழுமையாக அனுபவிக்கவும் நிறைவாய் மிகுந்து நிரம்பும் அளவுக்கு அடையவுமே நான் வந்தேன்னு எழுதப்பட்டிருக்கு. ஆகவே இதை கேட்க நினைக்கிறேன், நீங்க உங்க வாழ்க்கைய உண்மையாவே சிறப்பா அனுபவிக்கிறீங்களா? யோவான் பத்து பத்து எனக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நான் வளர்ந்த விதம், நான் கொஞ்சம் கூட குழந்தையா இருக்க முடியாத நிலை. ஒவ்வொரு ஆரோக்கியமான பெரியவர்களுக்குள்ளேயும் ஒரு ஆரோக்கியமான குழந்தை இருக்கணும். அதுக்கு வேலை செய்ய தெரிஞ்சிருக்கணும், அதே நேரத்தில் விளையாடவும் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வேலை செய்யறது ஒன்று தான். நான் வளர்ந்தப்போ வேலை செஞ்சிட்டு இருந்ததால எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் சிரிக்கிறதுக்காக பிரச்சனையில சிக்கிய நினைவுகள் எனக்கு இருக்கு. அதனால எனக்குள்ள ஆரோக்கியமான குழந்தை இருந்ததில்லை. வாழ்க்கையை சரியாக அனுபவிக்கிறது எப்படின்னு தேவன் எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியிருந்தது. அதனால நான் ஏதாவது ஒன்றை அனுபவிக்கும் போது எனக்கு குற்ற உணர்வு வந்துடும். நான் ஏதாவது செய்யணும்னு எனக்கு தோணும். யோவான் பத்து பத்து புதிய வாழ்வியல் மொழிபெயர்ப்பில் திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடன் வேறு எதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்தேன். பரிபூர்ணமான வாழ்க்கை. ஆக இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் இயேசு நமக்கு தர வந்தார். அப்படின்னா ஏன் எல்லாருக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்கிறது இல்லை? ஏன் சிலருக்கு மட்டும் கிடைக்குது? ஏன் மற்றவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை? இது தேவனுடைய தவறல்ல. ஏன்னா தேவன் யாரையும் தரம் குறைக்கிறவர் அல்ல, தனக்கு விருப்பமானவர்களுக்கு மட்டும் கொடுக்கிறவரும் அல்ல என்று வேதம் வெளிப்படையாக சொல்கிறது. எல்லோருக்கும் ஒரே விதமான ஆசீர்வாதம் தான். தேவன் நம் ஒவ்வொருவரையும் சமமாக ஒரே மாதிரியாக நேசிக்கிறார். ஒருவரை மற்றவரை விட அதிகமாக நேசிக்கிறவர் அல்ல. உபாகமம் பத்து பதினேழு விரிவாக்க வேதாகமத்தில் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தராகிய கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரவுமான தேவனுமாயிருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்லன்னு சொல்கிறது. ரோமர் இரண்டு பதினொன்று தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை, அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை. அவரிடத்தில் ஒருவருக்கு ஒரு மாதிரியும் மற்றொருவனுக்கு வேறு மாதிரியுமான வேறுபாடு காட்டுகிறவர் அல்ல. அதனால் யாராவது அருமையான வாழ்க்கை வாழ்கிறது நீங்கள் பார்த்தால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம்தான் என்று சுலபமா நினைக்காதீங்க. இல்லைன்னா அவங்க சில்வர் ஸ்பூனோட பிறந்திருக்கணும்னு கூட நீங்க யோசிக்காதீங்க. மற்றவங்க மகிழ்ச்சியாகவும் திருப்தியோடும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாகவும் பாக்கியவானாகவும் நம்பிக்கையோடும் வலிமையோடும் நல்ல வாழ்க்கை வாழறாங்கன்னா அதுக்கு காரணம் உண்டு. ஏன்னா அவங்க தேவனோட நல்ல வலுவான சரியான ஐக்கியம் கொண்டிருக்காங்கன்னு அர்த்தம். தங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலையும் அவருக்கு முதலிடம் கொடுக்கறாங்க.
அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி நான்கு முப்பத்தைந்து. அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். மற்றவங்களைப் போலவே உங்களுக்கும் சம வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை உங்களுக்கு தெரியப்படுத்தவே நான் இந்த வசனங்களை இப்ப வாசிக்கிறேன். தேவன் சம வாய்ப்புகளின் எஜமான்னு சொல்ல நான் விரும்புறேன். ஆமேன். வசனம் முப்பத்தைந்து. எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். அவருக்கு பயந்திருந்துன்னு சொல்லுது. இப்பெல்லாம் தேவ பயம் தேவபக்தி குறித்து அதிகமாக பிரசங்கங்களை கேட்கறது இல்லை. சமீபத்தில் ஒரு இளைஞன் ஒரு செயலியில பார்த்தேன். செயலிகளுக்கெல்லாம் என்ன பெயர்னு கூட நினைவில் நிற்கிறது இல்லை. அந்த இளைஞன் இருபதுகளின் துவக்கத்துல இருந்து இதை சொல்றான். என் தலைமுறை இவ்வளோ குழப்பமா இருக்கிறதுக்கும் இவ்வளவு பைத்தியமான காரியங்களை செய்யறதுக்கும் காரணம் அவங்களுக்கு தேவனை பற்றி மகிமையான பயம் இல்லாதது தான். என்ன காரணம்? தேவனை குறித்து மகிமையான பயம் இல்லாதது. தேவன் உங்கள் நண்பர், அவர் கனிவானவர், இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர், மன்னிக்கும் தயை பெற்றவர்ன்றதை அறிந்திருக்கிறது நல்லது. ஆனா தேவனுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு. அவர் வாக்கு பண்ணியதை நிறைவேற்றுகிறவராகையால் தேவ பயம் இருக்க வேண்டும் என்று சொல்வேன். ஏன்னா தேவன் சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுகிறவர். நாம் ஆசீர்வாதமாகவும் அல்ல சாபத்தோடும் வாழ்வது நம்ம கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது நம்ம இஷ்டம். நம்ம எல்லாருமே சுதந்திரமான விருப்பத்தோடு படைக்கப்பட்டிருக்கோம். அதாவது நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும் நாம தான் பொறுப்பு. இப்போ உங்களுக்கு நடக்கிற எல்லாத்துக்கும் நீங்க பொறுப்பேற்காம இருக்கலாம். ஆனா உங்க செயல்களின் விளைவுகளுக்கு நீங்க தான் பொறுப்பு. இதை மறுபடியும் சொல்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் நீங்க பொறுப்பேற்க வேண்டியது இல்லை. ஏன்னா மற்றவங்க உங்களை காயப்படுத்தலாம், உங்களை தவறா பயன்படுத்தலாம், உங்களை நம்பாம போகலாம், உங்களை கைவிடலாம், நிராகரிக்கலாம், பொய் சொல்லலாம். அது ரொம்பவும் வலிக்கும். அதனால அவங்க உங்களுக்கு செய்கிற காரியத்துக்கு நீங்க பொறுப்பாக முடியாது. ஆனா அதுக்கு நீங்க எப்படி எதிர்வினையாற்றுறீங்களோ அதுக்கு முழு பொறுப்பு உங்களோடது.
என் அப்பா என்னை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செஞ்சார். எனக்கு அவ்வளவுதான் ஞாபகம் இருக்குது. அப்போ எனக்கு என்ன வயசுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அவ்வளோ வயசு இல்லை. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் இரண்டாம் உலகப் போரின் போது பிறந்தப்ப எங்கள் அப்பா இராணுவத்தில் இருந்தார். அதனால் மூணு வயசு வரைக்கும் எங்கள் அப்பாவை ஒரே ஒரு முறை தான் பார்த்துருப்பேன். எனக்கு நாலு இல்லை அஞ்சாறோ தெரியல. அவர் என்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்த ஆரம்பித்து அப்புறம் அதை வேறு லெவல்களுக்கு கொண்டு போனப்போ எனக்கு அவ்வளோ வயசு ஆகலை. அது நான் பதினெட்டு வயசில் வீட்டை விட்டு கிளம்புற வரைக்கும் தொடர்ந்தது. அவர் என்ன என்ன பண்ணுறாருன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியும். அவங்க அவரை பிடிச்சிட்டாங்க. நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். ஆனால் முப்பது வருஷங்களுக்கு அப்புறம் அம்மா என்கிட்ட சொன்னாங்க, உங்கள் அப்பா என்ன செஞ்சாரோ அதை தடுக்க முடியாததுக்கு மன்னிச்சிரு, அந்த காலத்தில் அந்த அவதூற மனசாட்சியோட சமாளிக்க முடியலன்னு சொன்னாங்க. அது அம்மாவோட சுயநலமான தனக்குன்னு எடுத்துக்கிட்ட தீர்மானம். தனக்கு அவமானம் வரக்கூடாதுன்னு நினச்சாங்க. அவங்களால எதையுமே செய்ய முடியல. அதனால எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சும் அதை அனுமதிச்சிட்டாங்க. அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கு ஆண்டவரே ஒரு தீர்வை கொடுத்துட்டாரு. நம்ம முடியாதுன்னு நினைச்சாலும் அவர் சொல்றாரு, நீங்கள் உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள்னு. இதையும் தாண்டி அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் உதவுங்கன்னு சொல்றாரு. நம்ம மனசு ஆமா அது முட்டாள்தனமா இருக்கு, அது அபத்தம், அது மட்டும் இல்லை அது சரியில்லைன்னு சொல்லும். அதனால நமக்கு எதுவும் புரியாம அப்படி செய்ய அவசியம் இல்லைன்னு நாம நினைப்போம். ஆனா தேவன் உங்களுக்கு சொன்னதை நீங்க செய்ய ஆரம்பிச்சா நீங்க விரும்பினாலும் இல்லைனாலும் உங்க வாழ்க்கையில நடக்கிறத பார்க்க கற்பனை செய்ய முடியாது. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுக்கு பிடிக்கலனாலும் அது நடக்கும். ஆமென். ஆக நான் சந்தித்த கொடூரங்களுக்கு நான் பொறுப்பில்லை. அதன் காரணமா பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன். ஆனா நான் என் முடிவுகளை எடுக்கிறதுக்கேற்ற வயது வந்ததும் நான் எடுத்த ஒவ்வொரு சரியான நல்ல முடிவும் அவங்க என்கிட்ட செஞ்ச தவறுகள்ல இருந்து முழுமையா என்னை மீட்டு ஒரு படி மேலே கொண்டு வந்தது தான். மறுபடியும் சொல்றேன், மற்றவங்க உங்களுக்கு செய்யற காரியங்களுக்கு நீங்க பொறுப்பு இல்லை தான். ஆனா அதுக்கு நீங்க எப்படி எதிர்வினை ஆற்றுறீங்களோ அன்னைக்கு நீங்க தான் அதுக்கு பொறுப்பு. மக்கள் உங்களுக்கு செய்யறத ரெண்டு வழிகள்ல அணுகலாம். ஒன்று, தேவன் அதை கொண்டு உங்களை ஒரு வலுவான நல்ல மனிதரா மாற்றவும் மற்றவங்களுக்கு உதவவும் பயன்படுற இடமா அதை மாத்தலாம். அப்ப அது உங்க உள்ளத்துல அதிக பாசத்தை கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா உங்களுக்கு நடந்ததுக்கெல்லாம் மற்றவங்களை குறை சொல்லி வெறுப்போடும் மனக்கசப்போடும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் மிகுந்த துயரத்தோடு நிம்மதி இல்லாமல் கழிக்க வைக்கலாம். அது உங்களுக்கு உதவுமா?
நிச்சயம் உங்களுக்கு உதவாது. அது உங்களுக்கோ அல்லது வேறு எவருக்கோ எந்தவித நன்மையும் செய்யாது. ஆக உங்களில் எங்கோ சிலர் என்று ஒரு முடிவை எடுக்க வேண்டியிருக்கலாம். நான் உங்களுக்கு மட்டும் பேசல, நிச்சயமா இந்த நிகழ்ச்சியை தொலைக்காட்சி மற்றும் பிற வழிகளின் மூலம் பார்க்கிறவங்க எல்லாருக்கும் பேசுறேன். நாம தேவனுடைய வழியில் நடக்க தீர்மானம் எடுக்கணும். உங்க வாழ்க்கைய நீங்க எப்படி உருவாக்குறீங்களோ அப்படிதான் அது அமையும். நாம எப்படி ஒரு நல்ல சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும்னு தேவன் நமக்கு சொல்லியிருக்காரு. அவரோட நோக்கம் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர்றது தான். ஆனா நாம அவரோட நோக்கத்தை பின்பற்றணும், அவர் நம்முடைய இதை பின்பற்ற மாட்டாரு. ஆமென். எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவருக்கு பயந்து அவரை ஆராதித்து கீழ்ப்படிதலுடன் வாழ்கிறவன் அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். அவன் நிச்சயமாக அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வரவேற்கப்படுவான். ஆகவே இதனால் தேவன் நமக்கு நேர்மையாகவும் வித்தியாசங்களை பார்க்காமல் எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணும்னு கட்டளையிடுறாரு. நல்லது. உங்க வாழ்க்கைக்கு உதவக்கூடிய முக்கியமானவங்களையே நீங்கள் எண்ணாமல் உண்மையில் கீழ்நிலையில் உள்ளவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களை உயர்த்தி அவர்களுக்கான நல்ல உணர்வை உருவாக்க வேண்டும். இப்போ தேவனுடைய வாக்குத்தத்தமானது எந்த ஜனத்திலாயினும்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஜனத்திலாயினும் தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணினதை பெற்றுக்கொள்ள முடியும். இங்க கூடியிருக்கும் ஒவ்வொருவரும் எந்த ஜனத்திலாயினும், நீங்க இதை புரிஞ்சுக்கணும். இதுல யாருமே விதிவிலக்கல்ல. நான் சொல்ல தயாராகி வர்றதை ஏத்துக்கிற அளவுக்கு நீங்க முதிர்ச்சி அடைஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆனா மோசமான வாழ்க்கை வாழறீங்கன்னா அதுக்கு நீங்க தான் காரணம். நீங்க இப்படி சொல்ல முடியாது, ஓ ஜாய்ஸ், நான் எதை கடந்து போறேன்னு உங்களுக்கு தெரியாது, நான் எதை கடந்து வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. நான் என்னமோ காலையில படுக்கையிலேருந்து அப்படியே எழுந்து வந்து ஊழியத்தை நேர்த்தியா பண்ணியிருக்கேன்னு நினைச்சா அதுக்கு பதிலா உங்களுக்கு வேறொரு எண்ணமும் வரணும். நான் என்ன செய்யறேனோ அதை செய்ய நீங்க முயற்சிக்கிற வரைக்கும் பிசாசு உங்களை துரத்தாது. யோவான் மூன்று பதினாறு, அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஏன்னா தேவன் நம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு தான் கொடுக்கப்பட்டார். எல்லாரும் சொல்லுங்க, எவனோ? ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் என்றென்றும் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு.
தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறதெல்லாம் விசுவாசம். ஆக நீங்க உண்மையிலேயே விசுவாசித்தால் அவருக்கு கீழ்ப்படிவீர்கள். ஒன்று யோவான் ஐந்து நான்கு, புது வாழ்வியல் ஏற்பாடு, புது வாழ்வியல் ஏற்பாடு. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். தேவனுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பிசாசின் மீது அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் தேவனுடைய வல்லமையால் நிரம்பி இருக்க வேண்டும். நீங்க தேவனின் வீடு, அவர் உங்களுக்குள் வாசம் செய்கிறார். நீங்கள் தலை வாலல்ல, மேலே இருக்கிறீங்க, கீழே அல்ல. நீங்க எந்த விஷயத்திலையும் கீழே இருக்கிறவங்க இல்லை, எல்லாத்துலேயும் மேலா இருக்கிறவங்க. வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினேழு கிங் ஜேம்ஸ் பதிப்பில் ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்பவனும் வா என்பானாக. தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன். விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். சொல்லுங்க, விருப்பமுள்ளவன். விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். நான் இந்த விஷயத்தை இன்னைக்கு முழு கவனத்தோடு பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இது உங்க மனசுல நிலைச்சு நிற்கணும். நீங்க தனிப்பட்ட அல்லது அசாதாரண நிலையில இல்லை. நீங்க எவ்வளவு மோசமா காயப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு இந்த அறையில உங்களை விட மோசமா காயப்பட்டவங்க இருக்காங்கன்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என் மீதான பாலியல் வன்கொடுமை கதையை நான் பகிர்ந்துக்க முடியும். எனக்கு வேதனை உண்டாக்கின கதையை நான் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு ஜிஞ்சர் காட்டின சில பெண்களின் புகைப்படங்களை போல மற்றவங்க சந்தித்த துயரங்களோடு அதை ஒப்பிடும்போது, நான் கேள்விப்பட்ட சில கணக்குகளோடு அதை ஒப்பிடும்போது இது ஒன்றுமே இல்லை. அந்த பெண்கள் ஒரு நாளில் பல தடவை பாலியல் உறவுக்கு கட்டாயப்படுத்தப்படுறாங்க. உங்கள் வாழ்க்கை இப்படி ஒவ்வொரு நாளும் இருக்குன்னா அதை பற்றி எப்படி உணர்வீங்க? அவங்களோட கண்கள் வெறுமையை பார்க்கறதுல ஆச்சரியமே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் சாத்தான் எனக்கு செஞ்ச அனைத்துக்கும் பதிலடியா அந்த பெண்களை விடுவிக்க உதவுறது எனக்கு நல்லதா இருக்கும். ஆனா வேதனையில் இருக்கிற ஜனங்களுக்கு எதுவும் செய்யாம சும்மா ஒதுங்கி உட்கார்ந்துருக்க கூடாது. உங்களை மறந்து உங்க மனசை கொடுத்து எவ்வளவா மற்றவங்களுக்கு உதவ தொடங்குறீங்களோ அவ்வளவுக்கு அதிகமா நீங்க உண்மையான சந்தோஷத்தை அடைவீங்க. ரோமர் பத்து பதிமூணு, எவனும் ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். எவனும். இப்ப இந்த வசனத்தை வாசிக்கும் போது யார் ரட்சிக்கப்படுவார்கள், யார் நரகத்துக்கு போவார்கள் அப்படின்னு தேவனே தெரிந்து கொள்வாருங்கிற நியமத்தை ஏத்துக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஏன்னா இது தெளிவா சொல்லுது, எல்லோரும் கிறிஸ்து இயேசுவின் ரட்சிப்பின் அறிவை பெறணும்னு. ஆகவே நாம உணர்வடையணும். நமக்கு தெரிந்து கொள்ளுதல் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு நீங்க ஒப்பு கொடுக்கலன்னா உங்களுக்கு மறுபடியும் இன்னைக்கு இந்த அழைப்பு கொடுக்கப்படுது. நீங்க இப்படியே போவீங்கன்னா இன்னும் தொலைஞ்சு தனிமையா வெறுமையா தான் இருப்பீங்க. மாறாக கூட்டத்தின் முடிவில் நாங்கள் உங்களோட ஜெபிக்க முன் வரும்போது நீங்க கிறிஸ்துவ உங்க வாழ்க்கையில ஏற்று ஒரு புது வாழ்க்கையை தொடங்கலாம். ஆக இது ஒரு பயணம். இதுக்கு நீங்க செய்ய வேண்டிய சில வேலைகள் இருக்கு. வார்த்தையை கற்றுக்கொள்ளணும். தேவ பக்தி இல்லா சில செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அவைகளை விட்டு விலகணும். ஆனா தேவன் முதல்ல உங்களுக்கு உதவாம உங்ககிட்ட எதையும் செய்ய சொல்ல மாட்டாரு. ஆமே. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவரை பற்றி கொண்டு அவரை நம்பி அவரை நம்புகிற ஒவ்வொருவரும் அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்ற தீர்க்கதரிசிகள் எல்லோரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான். எவனோ எவனோ உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய மிக சிறந்த விஷயங்கள்ல ஒண்ணு, உங்களால முடிஞ்சவரை பலருக்கு நல்லது செய்யறது தான். உங்களால் முடிந்தவரை உங்களால் முடிந்தவரை பலருக்கு நன்மை செய்யுங்கள். மார்க் எட்டு முப்பத்தி நான்கில் எழுதப்பட்டுள்ளபடி இயேசு சொல்கிறார், உங்களை நீங்கள் தாழ்த்தும் போது உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவீர்கள். பாஸ்டர் டாமி ஒருமுறை இந்த செய்தியை பிரசங்கித்தார். எனக்கு அது ஞாபகம் இருக்கு. ஆனா நீங்க அப்படி செய்வீங்களான்னு எனக்கு தெரியல. சின்ன சந்தோஷத்துக்கும் குறைந்த வாழ்க்கை தரத்திற்கும் அதிக விலை கொடுக்கிறோம். ஆமா, என்னால சோதனையை சகிக்க முடியாதுன்னு சொல்லலாம். வேதத்திலே சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக உங்களால முடியும். அவர் நமக்கு உதவுவார். இப்போ உங்களுக்காக தேவன் விரும்பும் இந்த நல்வாழ்க்கையை நீங்க விரும்பினா மாற்ற முடியாத சில விஷயங்கள் உங்களால செய்ய முடியும். முதலாவதா, சுய பச்சாபத்தில் மூழ்கி கடந்த காலத்தில் நீங்க அனுபவிச்ச துன்பங்களுக்கு எல்லாரும் ஈடு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க கூடாது. காயமடைந்த பிறகும் நான் உணர்ந்தது போல உணர்வது புரிந்து கொள்ளக்கூடியது. யாரோ எனக்கு ஏதோ கடன்பட்டிருக்காங்க, என்னோட நிலைக்கு அவங்க பொறுப்பு, அதை திருப்பி கொடுக்கணும். ஆனா மிகப்பெரிய தப்பு என்னன்னா, நாம அவங்க கிட்ட இருந்து வசூலிக்க முயற்சிக்கிறப்போ அவங்களால அந்த இழப்பீட்டை திருப்பி தர முடியாது. ஏன்னா என்னை காயப்படுத்துறாங்க. நான் டேவ் கிட்ட இருந்தே வசூலிக்க கொஞ்ச காலம் முயற்சி பண்ண, அவரால் எனக்கு திருப்பி தர முடியல.
நான் அவருக்கு சரியான மரியாதை கொடுக்கல. நான் எந்த மனுஷனுக்கும் கீழ்ப்படிய மாட்டேன். அப்ப என்ன செய்யணும்னு எனக்கு சொல்ல யாருமே இல்லை. ஒரு மனைவி தன் கணவனுக்கேற்ப தன்னை மாத்திக்கணும்னு நான் நினைச்சப்போ அது எனக்கு பெரிய அவமானமா தெரிஞ்சுது. ஏன்னா நான் யார் கூடயும் ஒத்து போகல, என்னை மாத்திக்கவும் விரும்பல. என் வாழ்நாள் முழுவதும் நான் மாறி மாறி போக வேண்டிய கட்டாயத்துல இருந்தேன். நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா? இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மோசமான திருமண வாழ்க்கை அமைஞ்சதால நீங்க இந்த எல்லா தடைகளையும் போட்டிருக்கலாம். எல்லாரும் உங்களை ஒரே மாதிரியா நடத்த உங்களை சுற்றி தடைச்சுவர்களை உயர்த்தி இருக்கலாம். ஆனா ஏசாயா அறுபத்தொன்னு வசனம் ஏழு எட்டுல ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லுது. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும்னு. உன் வெட்கத்துக்கு பதிலாகன்னு அது சொல்லுது. நான் வெட்கத்தால் நிறைந்திருந்ததால அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பல முறை உன்னை மக்கள் காயப்படுத்தும் போது பிசாசு அது உன்னோட தப்புதான்னு உன்னை நினைக்க வைப்பான். என் வாழ்நாள் முழுவதும் என் மனசுல ஒரு செய்தி திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே நாட்களை கழிச்சு, நான் என்ன தப்பு செஞ்சேன், என்ன பிரச்சனை, எனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு. ஏன்னா நான் ஒரு மனுஷனால மட்டும் துன்புறுத்தப்படலை. எனக்கு தெரிஞ்ச மாமா, என்னோட தாத்தா, முதலாளின்னு இப்படி பல பேர் அவங்க என் மேல கை வைக்க நினைச்சாங்க. அதனால நான் யோசிக்க ஆரம்பிச்சேன் என் பிரச்சனை என்னன்னு. ஏன்னா என்னோட அப்பா எனக்கு செஞ்ச தப்புனால அந்த ஆவியானது என்னை பின்தொடர்ந்து வந்தது. அந்த பிசாசு தான் என்னை அப்படி நினைக்க வச்சது, எனக்குள்ள என்ன தப்புன்னு. நீங்க எப்பவாவது இப்படி நினைச்சிருக்கீங்களா, எனக்கு என்ன பிரச்சனை, நான் ஏன் மத்தவங்க போல இருக்க முடியல, நான் என்ன செஞ்சேன், எனக்கு என்ன பிரச்சனைன்னு? இதைத்தான் பிசாசு விரும்புறான். அதுதான் அவனோட கெட்ட மனோபாவம். ஆனா நீங்க தேவனோட ஐக்கியம் கொள்ளும் போது தேவன் உங்களுக்கு கொடுக்க விரும்புற முதல் விஷயம் நீதி, சந்தோஷம். அவர் உங்களை தன்னோடு நீதிமானாக மாற்றுகிறார். ஆக அடுத்த முறை உங்க மண்டையில நான் என்ன தப்பு செஞ்சேன்ற செய்தி உருளும் போது உங்க வாயை திறந்து, இல்ல என்கிட்ட நிறைய விஷயங்கள் சரியாதான் இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு உள்ள இருந்த தவறுகளை எல்லாம் இயேசு சரி செஞ்சிட்டாரு. தேவன் எனக்கு அவரோடு நிலைத்து நிற்க கற்றுக் கொடுத்திருக்காரு. நாளுக்கு நாள் எப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான முறையில செயல்படுத்தணும்னு நான் கத்துக்கிட்டு இருக்கேன். தேவன் நமக்கு நீதியை அருளி செய்திருக்கிறார். அதனால நம்ம விஷயங்களை எப்படி செய்வதுன்னு கற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை. உங்க தற்போதைய சூழ்நிலைக்கு மற்றவங்களை குறை சொல்ல முடியாது. நீங்க அப்படி இருக்கிறதுக்கு அவங்க காரணமா இருக்கலாம். ஆனா அவங்க அப்படி இருக்கிறதுக்கு ஒரு காரணமா நியாயப்படுத்த நீங்க அனுமதிக்க முடியாது. இப்ப நான் சொன்னது மிகவும் நல்லது, நான் சொன்னாலும் கூட.
ஏன்னா நீங்க பார்க்கிறபடி நான் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டேன், மிக மோசமா காயப்படுத்தப்பட்டேன். அதுக்கு நான் ஒரு எதிர்மறையான அணுகுமுறையை வளர்த்துக்கிட்டேன். எனக்கு ஒரு கலகத்தனமான மனப்பான்மை இருந்தது. என் தோள்ல ஒரு வெட்டு இருந்தது. உலகம் எனக்கு ஏதோ கடன் பட்டிருக்குன்னு தேவன் என்னை நடத்த முயற்சிக்கும் போதெல்லாம் சொல்லுவேன், நான் நடத்தப்பட்ட விதத்துல எந்த ஒரு நாயும் மற்றவங்களை நடத்தக்கூடாது. அதனால நம்முடைய காரியங்களை எப்படி செய்யறதுன்னு கத்துக்க முடியும். ரெண்டாவது, மாற்ற முடியாத உண்மை என்னன்னா, உங்க தற்போதைய நிலைக்கு நீங்க மற்றவங்களை குறை சொல்ல முடியாது. அவங்க நீங்க எப்படி இருக்கீங்கன்றதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா அந்த காரணத்திலிருந்து நீங்க வெளியில வராம இருக்கவும் அது ஒரு சாக்கா இருக்கக்கூடாது. நான் சொன்னது ரொம்ப நல்லது, நான் சொன்னதா இருந்தாலும் சரி. இதுதான் இன்றைய செய்தி. உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருந்தாலும், நீங்க எவ்வளவு மோசமா பாதிக்கப்பட்டிருந்தாலும் நீங்க அப்படியே இருக்க வேண்டியதில்லை. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அவருடைய ஆலோசனைகளை பின்பற்ற தயாரா இருக்கும் அத்தனை பேருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.